வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய கேள்வி, 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் வழிபட வேண்டிய இறைவன் இல்ல வழிபட வேண்டிய ஆலயம் அப்படின்னா எந்த ஆலயம்?
வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம விரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய கேள்வி நல்ல ஒரு கேள்வி. 27 நட்சத்திரத்துக்கு தனித்தனியாக கோவில்கள் இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள், இந்த நட்சத்திரத்தில் இப்படி ஒரு சித்தர் பிறந்திருக்காரு, இந்த நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபடுங்க, இந்த ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போங்க. ராசி கோயில் இருக்குது, நட்சத்திர கோயில் இருக்குது, மாந்தி பரிகார கோயில்கள்ங்கிறாங்க, யோகத்துக்கு தனியாக கோயில், திதிக்கு தனியாக கோயில், கரணத்துக்கு தனியாக கோயில், கரணநாதனை செயல்படுத்த கோயில், நிறைய ஜோதிடம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்தில் இந்த மனித வாழ்வில் இந்த மனிதன் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வழிகளை சொல்வதற்கு தான் இந்த பரிகாரங்கள். எல்லாருக்குமே எல்லாமே செட் ஆகிடுமா அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் எல்லோருக்கும் பொதுவாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கும். அப்படி 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டான ஒரே பரிகார ஸ்தலம். நீங்க எந்த நட்சத்திர அஸ்வினிலிருந்து ரேவதிக்குள்ள இருக்கிற 27ல எதுல வேணா பிறந்துருங்க, எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டான ஒரே பரிகார ஸ்தலம், எல்லா கிரகங்களுக்கும் உண்டான ஒரே பரிகார ஸ்தலம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கோவில், அது நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. அப்படி ஒரு விசேஷமான கோயில். இறுக்கி பிடித்தால் போதும் எல்லாத்தையுமே உங்களுக்கு செயல்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நட்சத்திர குன்று அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய, நட்சத்திர கோவில்னு அழைக்கப்படக்கூடிய வில்வாரணி தமிழகத்தில் இருக்கு. திருவண்ணாமலை அருகில போலூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் 16 கிலோமீட்டர் அங்கிருந்து அங்கே அமைந்திருக்கக்கூடிய கோவில் தான் வில்வாரணி. இந்த வில்வாரணி வந்து முருகப்பெருமானுடைய, அதுவும் சுயம்புவா முருகன் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் மிக மிக குறைவு. சிவலிங்க ரூபத்தில் முருகனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவஸ்வரூபமாகவே முருகப்பெருமான் இருக்கக்கூடிய சுயம்புவாக காட்சி தரக்கூடிய ஒரு கோயில். சுமார் 1500 வருடங்களுக்கு முந்தைய மேலான கோவில்ங்கிறாங்க. ஒரு சில கோயில்களுடைய வருடக்கணக்கீடுகள்லாம் நமக்கு தெரியாது. சிலதெல்லாம் சில க்ஷேத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆதியிலேயே தோன்றி அதுக்கப்புறம் பெயர் மருவி வந்திருக்கும். இங்கே லிங்க ரூபத்தில் முருகப்பெருமான் காட்சி தர்றார். என்ன இங்கே என்ன விசேஷம் இதுலன்னா, அங்கே இருக்கிற அந்த மலைக்கு பேர் பர்வத மலைன்னு இருந்தது. அங்கே சப்த ரிஷிகள் எல்லாம் யாகம் செய்து கொண்டு வந்தார்கள். இப்போ இந்த முருகப்பெருமான் அந்த பர்வத மலை பார்வதியினுடைய ஏரியா அது. பார்வதி பர்வத ராஜகுமாரின்னு பார்வதி கூப்பிடுவோம். அப்போ பர்வத மலையின்கூடிய அதிபதியே யாருன்னா பார்வதி தேவி தான். அப்போ கீழே முருகப்பெருமான் வேலை வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தாராம். மேலே சப்த ரிஷிகள் எல்லாம் பெரிய ஒரு யாகத்தை வளர்த்தி தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இந்த வேலை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தவருக்கு திடீர்னு தோணிச்சாம, இந்த மலை மேலே இந்த வேலை விட்டா என்னன்னு அந்த தன்னுடைய வேலை எடுத்து அந்த மலை மீது பிரயோகம் செய்கிறார். பிரயோகம் செல்லும் பொழுது அங்கு இருந்து யாகம் செய்து கொண்டிருந்த சப்த ரிஷிகளினுடைய தலையை வேல் கொய்து விடுகிறது. அப்போது குருதி பெருக்கெடுத்து அங்கே மலையிலிருந்து ஓடி வருது. அந்த ஆறு தான் செய்யாறுன்னு இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செய்யாறு. செம்மையான சிவப்பான அதுதான் செய்யாறு அப்படின்னு. அந்த செய்யாறு அப்படிங்கிறது உருவானது இந்த ரிஷிகளினுடைய குருதியினால் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போது ஒரு ரிஷிகளை கொன்ற அந்த தோஷம் முருகப்பெருமானுக்கு வந்துடுது. முருகா, உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டதுன்னு பார்வதி தேவி சொல்லி, நீ இங்கே இருந்து சிவனை பிரதிஷ்டை செய்து நீ பூஜிக்க வேண்டும்னு பார்வதி தேவி சொல்ல, இந்த செய்யாறினுடைய வலது கரை இடது கரை இந்த ரெண்டு பக்கமுமே 7 7 சிவலிங்கங்களை முருகப்பெருமானே பிரதிஷ்டை பண்றார். 7 வலப்புறம் 7, இடப்புறம் 7, இடகரையிலும் வடகரையிலும். அம்பாள் வாக்கு அம்மா வந்து சொல்லிட்டா பண்ணணும் நீ அப்படின்னு அந்த கருமமே கண்ணாயினர்னு அதை பண்ண ஆரம்பித்தார். கரைக்கண்டீஸ்வரர்னு பேர். வலது பக்கம் இருக்கக்கூடிய சிவனுடைய ஸ்தலங்கள் எல்லாமே கரைக்கண்டீஸ்வரர் அப்படின்னு. இந்த வில்வாரணி மலைக்கு கீழே அவர் வந்து அங்கே சிவபெருமானுடைய சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணுறார். முறையே அது காஞ்சி, கடலாடி, மாப்பாலை, மாதிமங்கலம், ஏலந்தூர், குருவிமலை, பூண்டி, 7 வலதுபுறம் முருகனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம். இந்த சிவனுக்கு பெயர் கரை கண்டீஸ்வரர். அந்த கரையில் இருக்கிறனால கரை கண்டீஸ்வரர். இடதுபுறம் தேவகிரி மலைன்னு இருக்கு. அதனுடைய தேவகிரி மலையில இருந்து தவம் பண்ணி அந்த செய்யாறினுடைய எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய இடது கரையில வாசுதேவன்பட்டு, ஒரத்தநாடு, நார்த்தமலை, நெல்லிமேடு, மேட்டுப்பாளையம், பழங்கோவில், மண்டக்குளத்தூர்னு இந்த 7 இடங்கள்ல திருப்பியும் சிவலிங்கங்களை பண்றார். அதில் பண்ணினதெல்லாம் கைலாசநாதர், வைத்தீஸ்வரர்னு பேர். வைத்தீஸ்வர லிங்கங்கள் மொத்தம் 14 லிங்கங்களை தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக முருகனே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போ இந்த 14 லிங்கங்களையும் தரிசிப்பது இன்னொரு சிறப்பு. அப்போ இது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். அந்த இரு கரையிலும் இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை தரிசிப்பது ஒரு புண்ணியம். இப்போ கதைக்கு வருவோம்.
அப்போ இந்த சிவலிங்கங்களை பூஜித்து வந்த சிவாச்சாரியார்கள் அவங்க தான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது, ஆடிக்கிருத்திகைக்கு முருகனை, அதுவும் திருத்தணி முருகனை வந்து தரிசனம் பண்ணுறது. அப்போ ஒரு ஆடிக்கிருத்திகைக்கு அவங்களுக்கு போக முடியாமல் போயிடுது. பா முருகா, வருஷ வருஷம் வந்துட்டு இருந்தனே, இந்த வருஷம் உன்னை வந்து தரிசனம் பண்ண முடியலன்னு ரொம்ப மன வருத்தப்பட்டு ரொம்ப வருந்துறாங்க ரெண்டு சிவாச்சாரியாரும். அவர்களுக்கு அன்றே கனவில் வந்து முருகன் வரான். எல்லா அறுபடை வீடுகளையும் ஒன்றடக்கிய ஒரு ஸ்தலம் உள்ளது, வாங்க, எப்படி இருக்கிறேன்னு தெரியுமா, வந்து என்னை பாருங்கன்னு முருகன் அந்த சிவாச்சாரியர் கனவுல போய், நான் சுயம்புவா இருக்கேன் இந்த வில்வாரணி மலையில், நீங்கள் என்னை எடுத்து பிரதிஷ்டை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க கனவுல. நாளை காலையில் அதிகாலை போங்க, சந்திர புஷ்கரணின்னு அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பேர். அதனுடைய கரையில் ஒரு பாம்பு நிற்கும், உங்களுக்காக வெயிட் பண்ணும், ரெண்டு சிவாச்சாரியருக்காக வெயிட் பண்ணும். அது ஒரு வழி காமிக்கும், அது வழியே நீங்கள் போனீங்கன்னா ஞாம் இருக்கும் இடம் உங்களுக்கு தெரியுங்கிற. ஓகே, காலையில் எந்திரிச்சு போனாங்க. அதே போல் நாகம் நின்று கொண்டிருந்தது. இவர்களை வந்தோடனே அந்த நாகம் சரசரசரான்னு போகுது, இவங்களும் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். போய் நின்னா அந்த நாகம் ஒரு இடத்தில் நின்று மறைந்து விடுகிறது. அங்கே ஒரு சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்து மேல் இன்னொரு நாகம் வந்து படம் எடுத்து நின்றுட்டு இருக்கிறது. அங்கே அசரீரியா வாக்கு கேட்குது, எடுத்து பிரதிஷ்டை செய்க அப்படின்னு. பாம்பு இருக்கு, எப்படி எடுத்து பிரதிஷ்டை செய்து முருகா என்ன இது திருவிளையாடல்னு கேட்க, இந்த எந்த பாம்பு படம் பிடித்து கொண்டிருந்ததோ அந்த சிவலிங்கத்தின் மேல் இவர்களுடைய பிரார்த்தனை செய்தவுடன் அந்த பாம்பும் கல்லாகிவிட்டது. நிஜ பாம்பு கல்லாயிடுச்சு. அப்ப இந்த இரண்டு சிவாச்சாரியார்களும் சேர்ந்து அந்த சிவலிங்கத்தை எடுத்து நட்சத்திர பீடம் அங்கே இருக்கு அந்த மலையில, அந்த நட்சத்திர பீடம் அமைத்து அதில் இந்த சிவஸ்வரூபனாக, சிவகார்த்திகேயனாக, சிவசுப்பிரமணியனாக இந்த சுயம்புவாக உருவான இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றாங்க. இதுதான் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும், அதுவும் நட்சத்திர குன்று, அந்த குன்றுக்கு பேர் என்ன? நட்சத்திர குன்று. 27 நட்சத்திரத்திற்கும் உண்டான ஒரே ஆலயம், 27 நட்சத்திரக்காரர்களும் செல்ல வேண்டிய ஒரே பரிகார ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம்னா இந்த சுயம்பு லிங்க ரூபமாக சிவசுப்பிரமணியனாக காட்சி தரக்கூடிய வில்வாரணி மலையில் நட்சத்திர குண்டில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில். இந்த ஒரு திருத்தலத்துக்கு கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறை போகணும். திருவண்ணாமலை போலூர்லேருந்து 16 கிலோமீட்டரில் இந்த ஒரு ஸ்தலம் அமைஞ்சிருக்கு.
கரைகண்டீஸ்வரரையும் காசி விஸ்வநாதர் வைத்தீஸ்வரனையும் 14 லிங்கங்கள் முருகனாலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்கள், அதை தரிசித்து இந்த நட்சத்திர கூண்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் நமக்கு நட்சத்திரங்களால், ஏன்னா நிறைய நட்சத்திரங்கள் தோஷம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தையா தோஷம், ஆயில்யம் தோஷம், விசாகம் தோஷம், மூலம் தோஷம், பூராடம் நூலாடாது, பூரட்டாதி ஆகாது, நிறைய சொல்லியிருப்போம் இல்லையா. ஜோதிடம் நட்சத்திரம்க்கு உண்டான தோஷம் இல்லை, அந்த நட்சத்திரத்தினுடைய கர்ம வினை, அந்த நட்சத்திரத்தின் மூலியமாக வெளிப்படக்கூடிய நமது கர்ம வினை, இது தீர்வதற்கு இந்த வில்வாரணையில் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு 27 நட்சத்திரக்காரர்களும் சென்று வாழ்வில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு ஸ்தலம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை முருகப்பெருமான் தருவாருங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். 27 நட்சத்திரக்காரர்களும் செல்ல வேண்டிய ஸ்தலம் முருகர் ஆலயம் எங்க இருக்கு, திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கு, ரொம்ப அருமையான ஆலயம் அப்படின்னு விரிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றிகள்.
நன்றி.